السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أم حسبتم أن تدخلوا الجنة ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد، اللهم صل عليه وسلم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமைநாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நற்பாக்கியம் நிறைந்த நல்லும்மத்துமார்களே, அருமையான பெருமக்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாட்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாட்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. ரஜப் ஷஅபான் மாதங்களிலே பரக்கச் செய்வானாக. ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று ஆரம்பமாக துவா செய்து எனது உரையை துவங்குகிறேன். அருமையானவர்களே, அருமையானவர்களே, ரஜபு மாதம் நிறைவாகி ஷஅபானுடைய மாதத்துடைய முதல் நாளில் நாம் எல்லாம் இருக்கிறோம்.
ரமலானுக்கு இன்னும் சரியாக ஒரு மாதம் மட்டுமே இருக்கின்றன. இந்த நாட்களில் ரமலானை எதிர்பார்த்து அதை அடைய வேண்டும், அதில் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், அந்த ரமலானுடைய பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்துடன் இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் அல்லாஹ் அந்த உயர்ந்த தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, இன்று நல்லுபதேசங்களை கேட்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கின்றன. வாட்ஸ்அப்ல பார்த்தா எல்லா பயான்களும் இருக்கு, எல்லா தலைப்புகளையும் யூடியூப்ல போய் பார்த்து கேட்டுக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் இன்று இருக்கிறது. கேட்பது பெரியதல்ல, கேட்பதை கொண்டு அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் அந்த உயர்ந்த தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். காணுமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களான சஹாபாக்கள் எதை கேட்டாலும் அதை அமல் செய்வார்கள். கேட்பதே நாம் அமல் செய்வதற்கு தான், நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கு தான். இமாம் சூப்பரா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதல்ல, என்டர்டைன்மெண்ட்டுக்காக வேண்டி பயான் அல்ல. கேட்பதை வைத்து அமல் செய்ய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அந்த சுன்னாவை, எந்த சுன்னத்தை சொல்லப்பட்டதோ அந்த சுன்னா நம்முடைய வாழ்க்கையில் வேண்டும். எந்த ஏவல் சொல்லப்பட்டதோ, எந்த கட்டளை நமக்கு சொல்லப்பட்டதோ அந்த கட்டளை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வேண்டும். சஹாபா பெருமக்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலிடம், யா ரசூலுல்லாஹ், ஒரு அமலை எங்களுக்கு சொல்லித்தாங்க, ஒரு அமல், அதை கொண்டு நாங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் கேட்பாங்க. நிறைய எல்லாம் கேட்க மாட்டாங்க, ஒரு அமலை சொல்லித்தாங்க. அவுசினி யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு உபதேசம் செய்யுங்கள் என்றெல்லாம் சஹாபாக்கள் சொல்லுவாங்க. அந்த ஒரு அமலை கொண்டு சொர்க்கம் செல்ல வேண்டும், அப்படிப்பட்ட அமலை எங்களுக்கு சொல்லித்தாருங்கள் என்று சொல்லுவாங்க. அப்படிதான் ஒரு மனிதர் வருகிறார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அவுசினி யா ரசூலுல்லாஹ், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம்னா பொதுவா எல்லாத்துக்கும் சொல்ல மாட்டாங்க. யார் உபதேசம் செய்ய சொன்னாரோ அவருக்கு என்ன வேண்டுமோ அதை செய்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உபதேசமாக அவருக்கு சொன்னாங்க. லா தக்லிப், கோபப்படாதப்பா அப்படின்னாங்க. வாழ்க்கையில் நிறைய கோபப்பட்டிருப்பார் போலுக்கு அவரு. ஓ, நீ வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, சுவனத்தை அடைத்துக் கொள்வதற்கு என்ன வேண்டும்? நீ கோபப்படாமல் இருக்க வேண்டும். லா தக்லிப். திரும்பி கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் வேற ஏதாச்சும் லா தக்லிப்னு சொன்னாங்க. பல தடவை கேட்டதாக ஹதீஸ்ல வருது. எல்லா தடவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொன்னது லா தக்லிப், நீ கோபப்படாதப்பா அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்படி ஒரு செய்தி, இந்த ஒரு செய்தியை பெற்றுக்கொண்ட அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்தார். அல்லாஹ்வும் சொல்லுவான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசம் சம்பந்தமாக, ஃபதக்கிர், நபியே நாயகமே நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். ஃபஇன்ன ஸிக்ரா, அந்த உபதேசம் இருக்கிறது அல்லவா, அல்லாஹ்வுடைய திக்ர் இருக்கிறது அல்லவா, தன்ஃபஉல் மூமினீன், மூமின்களுக்கு அது நன்மையாக இருக்க வேண்டும், பிரயோஜனமானதாக ஆக வேண்டும். அப்படின்னா கேட்டதை கொண்டு அமல் செய்தாதான் பிரயோஜனம். கேட்டதை காதுல வாங்கி இப்படி விட்டுட்டு போனா பிரயோஜனம் இல்லையே. கேட்டதை கொண்டு அமல் செய்ய வேண்டும். எதையெல்லாம் நம்முடைய செவிகளிலே கேட்கிறோமோ அதையெல்லாம் அமல் செய்வதற்குண்டான முயற்சிகள் நமக்கு வேண்டும். அருமையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை பார்த்து யாரையுமே திட்டாதீங்கன்னு சொன்னாங்க. அவர் சொன்ன அந்த ஹதீஸுக்கு பிறகு, அந்த ஹதீஸை கேட்ட பிறகு என்னுடைய வாழ்க்கையில் யாரையும் திட்டியதில்லை. ஒரு ஆட்டை திட்டது இல்லை, ஒரு ஒரு ஒட்டகத்தை திட்டது கூட இல்லை. நானு என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திட்டாதீங்கன்னு எனக்கு சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு சுன்னாவை, ஒரு ஏவலை, ஒரு கட்டளையை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசத்தை கேட்டவர்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் கடைபிடித்து வாழ்ந்திருக்காங்க பெருமக்கள் எல்லாம். அல்லாஹ் அந்த உயர்ந்த தௌஃபீக்கையும் நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, இப்படி பிரத்யேகமான உபதேசங்களும் உண்டு சில சஹாபா பெருமக்களுக்கு. சில பேருக்கு மாசத்துல 3 நாள் நோன்பு வைக்கக்கூடிய 13, 14, 15 அந்த 3 நாள் நோன்பு சொன்ன சம்பந்தமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபதேசம் செஞ்சிருக்கிறாங்க. தூங்குவதற்கு முன்பாக வித்ர் தொழுது விட வேண்டும் என்று உபதேசம் செஞ்சிருக்கிறாங்க. துஹா தொழுகை சம்பந்தமாக உபதேசம் செய்திருக்கிறாங்க. இந்த மூன்று கட்டளையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஹுதைபா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு இந்த 3 கட்டளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த பெருமக்கள் எல்லாம் தான் கேட்ட அந்த 3 கட்டளையும் தன்னுடைய மரண முறையும் பின்பற்றினார்கள், மௌத்து வரையும் பின்பற்றினார். கேட்டதை கொண்டு அமல் செய்ய வேண்டும். நாம் உலகத்தில் இருக்கும் காலமெல்லாம் அது அமலாக மாற வேண்டும். அது என்பதுதான் இந்த சஹாபாக்களுடைய வாழ்க்கை செய்திகள் எல்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரும் பாக்கியம் நம்முடைய ஈமான், நாம் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை, அல்லாஹ் மீது உண்டான நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய ரசூல் மீது உண்டான நம்பிக்கை, அந்த ஈமான் நம் உயிரை விட உயர்வானது. அது ஈமான் கொண்டு யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் ஏற்படதான் செய்யும். மூமின் என்றாலே அவர்கள் சோதனையை சந்திக்கக்கூடியவர்கள் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தின் பொழுது, மரணத்தின் பொழுது, மௌத்திற்கு முன்பாக ஒரு 10, 12, 14 நாள் என்ன பண்ணாங்க, மரணத்தினுடைய கஷ்டத்தில் இருந்தாங்க, நோய் வாய்ப்பட்டு இருந்தாங்க, கடுமையான கஷ்டம். ஏன் நபிக்கு ஏன் என்ன தப்பாவும் செஞ்சுட்டாங்க, ஏன் அவ்வளவு பெரிய சிரமம் அப்படின்னா, நல்லவங்களுக்கு தான் கஷ்டம் வரும். சில பேர்லாம் எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னு நினைப்பாங்க. சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். நாம் நல்ல மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். தீயவர்களுக்கு கெட்டவர்களுக்கெல்லாம் என்ன வராது? சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் நோய்களும் வராது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகுவதற்கு முன்பாக அந்த குறிப்பிட்ட நாட்களில் கடுமையான கஷ்டம் ஏற்பட்டது. இப்படியெல்லாம் சொல்லிக் கொள்வாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னலில் மௌத்தி சக்கராத்துன், மௌத்திற்கு கஷ்டங்கள் உண்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மௌத்து சாதாரணமாக அல்ல, மௌத்து என்பது கஷ்டம் ஏற்படும், மௌத்திற்கு கடினம் இருக்கிறது, கஷ்டம் இருக்கிறது என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி பிரார்த்தனையும் செய்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம அஇன்னி, யா அல்லாஹ் எனக்கு உதவி செய்வாயாக, அலா சக்கராத்தில் மௌத், மரணத்தின் பொழுது எனக்கு உதவி செய்வாயாக, மரணத்தினுடைய கஷ்டங்களிலிருந்து எனக்கு உதவி செய்வாயாக என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரண தருவாயெல்லாம் பார்த்த பிறகு யாருக்கும் மௌத்தின் பொழுது கஷ்டம் வரக்கூடாது என்று என்பதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்க்கே வந்திருக்கேன், ரசூலுல்லாஹ்க்கே வந்திருக்கேன், யாருக்கும் மரணத்தின் போது கஷ்டம் வரக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு ஏற்படவே இல்லை ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பிறகு என்று சொன்னாங்க ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அருமையானவர்களே, நல்லவர்களுக்கு சிரமம் ஏற்படதான் செய்யும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மரணத்தின் பொழுது, அவருடைய மரணத்தின் பொழுது ஏற்பட்ட அந்த கடினம் கஷ்டம் இருக்கிறது அல்லவா, சஹாபாக்கள் எல்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இவ்வளவு பெரிய சிரமமா உங்களுக்குன்னு கேட்டபொழுது, இன்ன மஆஷிரல் அம்பியா யுதாஃபுல் பலா, நபிமார்களுக்கு சோதனைகள் இரட்டிப்பாக்கப்படும், பன்மடங்காக ஆக்கப்படும். நபிமார்களுக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் பல மடங்குகள் இருக்கும். அது பல மடங்குகள் இருப்பது போல துதாஃபுல் அஜ்ர், நன்மைகளும் பல மடங்குகள் இருக்கும் அவங்களுக்கு. அப்பனா சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் உங்களை நன்மைகளை ஈட்டி தரக்கூடியதுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் நீக்குவான், அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். அதுக்கு நீங்கிறதுக்கு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு என்னென்னமோ செய்யணும்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் தான் நீக்க வேண்டும். அது அல்லாஹ் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும். அருமையான பெருமக்களே, எந்த அளவுக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் சிரமங்களும் ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு நன்மைகளும் இரட்டிப்பாக்கி கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அஷத்துன் நாஸி அல் பலாஉ அலல் அம்பியா, யாருக்கு சோதனைகளும் கஷ்டங்களும் அதிகமாக வரும் என்றால் நபிமார்களுக்கு தான் ஏற்படும். அதுக்கடுத்து யாருக்கு வரும்? அல் அம்சல், அவர்களுக்கு நெருக்கமாக, அவர்களுடைய நிலைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும், அவருடைய வழிமுறைக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அருமையான பெருமக்களே, இப்படி சிரமங்களும் கஷ்டங்களும் மூமின்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதை தாங்கிக் கொள்ள வேண்டும். குத்தில அஸ்ஹாபுல் உஹ்தூத் அப்படிங்கிற ஒரு வசனம் பெரிய வரலாற்று பின்னணியை கொண்ட வசனமாக இருந்தாலும் அதை சுருக்கமாக உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்தவ மன்னவர் ஒருத்தர் இருந்தார் முற்காலத்தில். அவருடைய காலத்தில் ஒரு மனிதர் என்ன பண்றாரு, முஸ்லீம் ஆயிடுறார். ஒரு சின்ன வயதுடையவர் முஸ்லீம் ஆயிடுறார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு, மூமினாக ஆன பிறகு ஒரு கூட்டமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுது, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள்.
எந்த அளவுக்கு அவங்க இது பண்ணாங்க அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய குழந்தைகளை கூட நெருப்புல தூக்கி போட்டாங்க. அந்த அளவுக்கு கொடுமை பண்ணாங்க. அந்த அளவுக்கு கொடுமை நடந்தது. இப்படி ஈமான் கொண்டவர்களுக்கு, அல்லாஹ்வை நம்பிக்கொண்டவர்களுக்கு சோதனைகள் ஏற்படும் என்பதுதான். ஃபிரௌனுடைய வீட்டுல ஒரு பெண்மணி இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்கல்ல, மேராஜின் பொழுது ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. மேராஜின் பொழுது ஒரு காட்சியை பார்க்கிறாங்க. கடுமையான நல்ல நறுமணம் வீசுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன நறுமணம் இது? ஜிப்ரைலிடம் கேட்டாங்க. ஜிப்ரைல் சொன்னாங்க, ஃபிரௌனுடைய வீட்டில் ஒரு பெண்மணி இருந்தால் அந்த பெண்மணியுடைய அடக்கஸ்தலம் இங்கு இருக்கிறது. அந்த பெண்மணியுடைய அடக்கஸ்தலத்திலிருந்து வரக்கூடிய நறுமணம் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொன்னாங்க. யார் அந்த பெண்மணி? யார் அந்த பெண்மணி? ஃபிரௌன் கொடூரக்காரன், அநியாயக்காரன், அட்டூழியம் செய்யக்கூடியவன், தன்னை கடவுளாக பிரகடனப்படுத்திக் கொண்டவன், அன ரப்புக்கும் அலா, நான் உயர்ந்த கடவுள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தான். அவன் வீட்டுல ஒரு பெண்மணி, அவருடைய பிள்ளைகளுக்கெல்லாம், பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் தலைவாரி விடக்கூடிய பெண்மணி. தலைவாரிக்கிட்டு இருக்கும் பொழுது சீப்பு கீழே வந்துருச்சு. தலைவாரி கொண்டிருக்கும் பொழுது சீப்பு கீழே வந்துருச்சு. எடுப்பதற்கு சொல்லும்போது பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் எடுக்கிறாங்க அந்த பெண்மணி, ஈமான் கொண்ட பெண்மணி. என்ன சொன்னேன்னு கேட்டாங்க. நான் அல்லாஹுடைய பெயரை சொன்னேன். கடவுள் என்பது எங்க வாப்பா தானே, ஃபிரௌன் தானே, எங்க தந்தை தானே கடவுள், புதுசா ஒன்ன சொல்றீங்க அப்படின்னு அல்லாஹுவை பற்றி விளக்கி சொல்லுகிறார். இந்த செய்தி ஃபிரௌன் வரையும் போகுது. ஃபிரௌன் நெருக்கடி கொடுக்கிறான், என்னை வணங்காமல் இன்னும் ஒன்றை வணங்குகிறாயா, என்ன செய்கிறேன் பார். 5 பெண் பிள்ளைகள் அவளுக்கு. அடுப்பில் பெரிய பாத்திரத்தை வைத்து அண்டாவை வச்சு எண்ணெயை ஊத்தி அதுல தூக்கி ஒரு பெரிய பிள்ளையை தூக்கி போறான். கொதிக்கிற எண்ணெய் என்ன ஆகும்?
இதை பார்த்தாவது இவன் ஈமானை விட்டு விடுவாளா என்று பார்க்கிறான். முதல் குழந்தை போட்டாச்சு, மாறியா இல்ல. அடுத்த குழந்தை ஈமானில் உறுதியாக இருந்த பெண்மணி, அந்த பெண்மணி. அடுத்த குழந்தை போடுறியா இல்ல. அடுத்து இப்படியே கடைசியாக கை குழந்தை, கையில் தூக்கி வைத்திருக்கக்கூடிய குழந்தை, அந்த குழந்தையை தூக்கி போடும் பொழுதுதான் பொண்ணு கொஞ்சம் கண்ணு கலங்குது. ஏன்னா கை குழந்தை அல்லவா, கையிலே இருக்கக்கூடிய குழந்தை அல்லவா, யாருக்கு தான் இரக்கம் வராது. இருந்தாலும் மனம் தளரவில்லை. யாரை நம்பி வாழுகிறோமோ அந்த இறைவனும் அவன் மீது நம்பிக்கை வைத்து அந்த ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற நிலையில் தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் இழக்கிறாள். எல்லா பிள்ளைகளும் போயிட்டாங்கப்பா உனக்கு, நீ என்ன இப்பயாச்சும் விட்டுடுறியா உன்னுடைய ஈமானை? உன்னுடைய ஈமானை இப்ப விட்டுடுறியா? இல்ல, அவளையும் தூக்கி போடுறான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இதே போன்ற கொடூர நிலைகளிலிருந்து உம்மாவை. அந்த பெண்மணி தன்னை உள்ளே தூக்கி போடுவதற்கு முன்பாக ஃபிர்அவுனிடம் ஒரே ஒரு நிபந்தனை வைக்கிறாள். என்ன நிபந்தனை தெரியுமா? எங்கள் எல்லோரையும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை வைக்கிறாள். அவன் ஏற்றுக்கொள்கிறான் ஃபிரௌனும். 5 குழந்தைகளையும் அந்த பெண்மணியையும் ஒரே இடத்தில் அடக்கம் செய்யப்படுகிறது. அந்த கபரை தாண்டி போகும் பொழுது அங்கிருந்துதான் நறுமணம் வீசுகிறது. இது என்ன நறுமணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ஃபிர்அவுனுடைய வீட்டில் தலைவாரி விடக்கூடிய பெண்மணி, ஈமான் கொண்ட பெண்மணி, அவருக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள், துன்புறுத்தப்பட்ட நிலையிலும் ஈமானை விடவில்லை. அந்த பெண்மணியுடைய கபரில் இருந்து வரக்கூடிய நறுமணம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். அருமையானவர்களே, இப்படி ஈமானில் உறுதி உள்ளவர்களாக வாழ்ந்தவர்கள் சிரமங்கள் ஏற்படதான் செய்யும் வாழ்க்கையில் முஃமின்களுக்கு என்பதுதான். அருமையான பெருமக்களே, இப்படி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்துல சிரமங்கள் ஏற்படும் போது எனக்கு மௌத்தை கொடுத்துடலாம் கேட்டுடக்கூடாது. அல்லாஹ்விடத்துல ஆஃபியத்தை தான் கொடுக்க கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எனக்கு ஆஃபியத்தை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, நிம்மதியை தருவாயாக, அமைதியை தருவாயாக என்று ரப்பிடம் கேட்க வேண்டும். கஷ்டங்களையும் சோதனைகளையும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடாது.
கஷ்டங்களையும் சோதனைகளையும் அல்லாஹ்விடம் நாம் கேட்கக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த உலகத்துல வாழக்கூடிய சமயத்துல துன்யாவை முழுசா நம்பி வாழக்கூடியவங்களுக்கு எல்லா பயமும் ஏற்படும். அப்படி ஆயிடுமோ, இப்படி ஆயிடுமோ. ஆகிரத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடியவர்களுக்கு எந்த பயமும் இருக்காது. ஆனா துன்யா அழியக்கூடியது, எல்லாரும் மௌத்தாகக்கூடியவங்க இல்ல. யாராவது மௌத்தாக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. எல்லோருக்கும் மரணம் உண்டு. ஆனால் யாருக்கு எப்ப எந்த நிலையில் எந்த சூழ்நிலையில் என்பது நமக்கு தெரியவில்லை. எல்லோருக்கும் மரணம் உண்டு. அவனா இங்க நம்ம பர்மனன்ட் கிடையாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பர்மனன்ட் கிடையாது, டெம்பரவரியான வாழ்க்கை தான் துன்யாவுடைய வாழ்க்கை. ஆகிரத்து வாழ்க்கை இஸ்திகாமத்தான வாழ்க்கை, பர்மனண்டான வாழ்க்கை. யார் ஆகிரத்தை மறுமையை நம்பி வாழுகிறார்களோ, ஆகிரத்தை உறுதியாக, ஆகிரத்துடைய விஷயத்தில் உறுதியாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் செழிப்பான நல்ல நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். பெருமக்கள் எல்லாம் மறுமையுடைய வாழ்க்கையை தான் விரும்பி இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அதிகாலை வேளையில தஹஜ்ஜுடைய வேளையில தண்ணீர் எடுத்துக் கொடுப்பதற்கு ரபிஆ என்ற ஒரு தோழர் வருவார். தினமும் அதிகாலை குளிரில கூட இவர் சிரமப்பட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்கிறாரே, யாராவது தொடர்ந்து நமக்கு உதவி செஞ்சா அவருக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் நாம நினைப்போம்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யப்பட்ட உதவிகளுக்கெல்லாம் பிரதி உபகாரம் செய்து விடுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பிள்ளைக்கு ரபிஆக்கு கேட்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்யா ரபிஆ, ரபிஆவே உனக்கு என்ன வேண்டும் கேள், நான் தருகிறேன் என்கிறாங்க. நம்மெல்லாம் ஒரு பங்களா வேணும், ஒரு காரு வேணும், ஒரு தொழில் வேண்டும், அப்படிதானே துனியாவை தான் கேட்டிருப்போம், அப்படிதானே கேட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழர்கள் கேட்டாங்க, சல்லியா ரபிஆ, ரபிஆவே உனக்கு என்ன வேண்டும், என்ன உதவி வேண்டும் என்று கேள், நான் உனக்கு தருகிறேன் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது கேட்டாலும் கிடைத்திருக்கும் அவருக்கு, எது கேட்டாலும் கிடைச்சிருக்கும். அவரு கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அவர் சொன்னார், அஸ்அலுக முராஃபத்துக அல் ஜன்னா, நபியே நாயகமே, நாளை மறுமை நாளையில் சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்க வேண்டும் நாயகமே, அந்த பாக்கியம் எனக்கு வேண்டும், அதை எங்களுக்கு எனக்கு பெற்று தாருங்கள் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ரசூலுடன் இருக்கக்கூடிய பாக்கியம் எவ்வளவு பெரிய உன்னதமான பாக்கியம். அஸ்அலுக்கு முராஃபகத்துக்கு ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் உங்களுடன் இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், அந்த பாக்கியம் எனக்கு வேண்டும், அதை தாருங்கள் யா ரசூலல்லாஹ்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி உபகாரம் செய்தவர்களுக்கெல்லாம் பிரதி உபகாரம் செய்துவாங்க. அந்த பெருமக்கள் எல்லாம் மறுமையை தான் கேட்பாங்க, ஆகிரத்தை தான் கேட்பாங்க, சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதை தான் கேட்பாங்க என்பதுதான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லித் தரக்கூடிய செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை இப்படி உற்சாகப்படுத்துவாங்க. பனு இஸ்ரவேல் காலத்துல ஒரு பெண்மணி இருந்தா அவளை போல நீங்க ஆகுங்கம்பாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யார் அந்த பெண்மணி அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தார்களும் எகிப்திலிருந்து பலஸ்தீனுக்கு வர்றாங்க. வரும்பொழுது அந்த ஊர் மக்கள்லாம் சொல்லுவாங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில தான் அடக்கப்பட்டிருக்காங்க, இங்கிருந்து முஸ்லிம்கள் எல்லாம் புலம்பெயர்ந்து போனால் என்னுடைய அடக்கத்தையும் என்னுடைய உடலையும் எடுத்துக்கொண்டு பலஸ்தீனில் அடக்கிடுங்கன்னு சொல்லி உபதேசம் செஞ்சுட்டு மரணமாயிருப்பாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அதை கேள்விப்பட்டுட்டு எங்க இருக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாமோட அடக்கம் யாருக்குமே தெரியல. எல்லோரும் கேட்கிறாங்க. ஒரே ஒரு பெண்மணிக்கு தெரியும், அது கிழவி, அவ வயதானவள். அவள்கிட்ட போய் கேட்கிறாங்க, யார் எங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடக்க ஸ்தலம் எங்க இருக்குன்னு கேட்டாங்க. அந்த பெண்மணி சொன்னா, எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கு, நான் காட்ட மாட்டேன்ட்டா. என்ன செஞ்சா காட்டுவ? எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு, அந்த கண்டிஷன் நிறைவேற்றினா காட்டுவேன் நான். என்ன? மூசாவுடன் நான் சொர்க்கத்தில் இருக்கணும்னு கேட்டான். மூசா சொன்னாங்க, ஒரு நபியுடன் இருக்க வாய்ப்பு சாதாரண ஆளுக்கு கிடைக்காதே, அதனால முடியாதுன்ட்டாங்க. அல்லாஹ் சொன்னா, நீ முடியாதுன்னா அவளும் முடியாதுன்னு சொல்லியிருப்பா, சரி ஏத்துக்கோங்கன்னு அல்லாஹ். சரின்னு சொல்லிடுங்கன்னு அல்லாஹ் கிடைக்கும் அப்படின்னாங்க. அந்த பெண்மணி கடைசியில காமிச்சாங்க, அவங்களுடைய கபர் எடுத்துட்டு போய் பலஸ்தீன்ல அடக்கம் செஞ்சுட்டாங்க.
இந்த பெண்மணியை போல நீங்கள் இருங்கள், நன்மையை பெற்றுக் கொள்வதில், மறுமையை பெற்றுக் கொள்வதில், மறுமையின் மீது உறுதியாக இருப்பதில்
இந்த பெண்மணியை போல இருக்குன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களை, இப்படி மறுமையை ஆசைப்பட வேண்டும். அதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கார். இதையெல்லாம் சொல்வதற்குண்டான காரணங்கள் என்ன அப்படின்னா, நாம் ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறோம், நாம் ஒரு நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் இஸ்லாமிய சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இஸ்லாமிய சட்டத்திட்டங்களிலே கை வைக்க வேண்டும் என்று ஒரு கூட்டம் நம்மளை கஷ்டப்படுத்திக் கொண்டு சிரமப்படுத்திக் கொண்டிருக்கிறது. வக்ஃபு மசோதா தாக்கல் பண்ணிட்டாங்க, பின்புற வாசல்ல வந்து தாக்கல் பண்றாங்க. குழு போட்டு அந்த குழுவில் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அவங்கெல்லாம் வெளியாக்கிட்டு அவங்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டு இவங்களே ஒரு முடிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. எந்த அநியாயங்கள் எல்லாம் செய்து இஸ்லாமியர்களுடைய சட்டத்திட்டங்களை சீர்குலைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த வகையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். முழுமையாக ஷரியத்தை பின்பற்றி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஈமான் மேல் உறுதி உள்ள மக்களாக வாழச் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.